ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Divya Bharathi, twelfth A T, Bharathi higher secondary school, Rettipatti. இன்றைக்கி நம்ம நட்பு உறவு அப்படின்ற இந்த தலைப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நட்பு உறவு ரெண்டுமே மனிதனோட வாழ்க்கையில் முக்கிய பங்கு தான் வகிக்குது. ஆனால் இவ ரெண்டுக்கும் இடையில சில வேறுபாடு இருக்குது. உறவு அப்படின்னா பிறவியிலேயே உருவாகும் ஒன்று, இரத்த சம்பந்தம், திருமண சம்பந்தம் போன்றவற்றால் உண்டாகிறது. தாத்தா, பாட்டி, தாய், தந்தை, மகன், மகள், அண்ணன், தங்கை, மாமா, மருமகன் போன்றவை எல்லாம் உறவுகள். விருப்பம் என்பதை கடந்து பிறந்ததுக்கே உரிய பிணைப்பு. நட்பு மனிதர்களின் விருப்பம், மனம், ஒத்துழைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாகும் பிணைப்பு. பிறவியால் வருவதல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்படும் ஒன்று. புரிதல், நம்பிக்கை, அன்பு, பகிர்வு ஆகியவற்றை மையமாக கொண்டது. உறவுகளை விட சுதந்திரமானது. உறவு இல்லாதவர்களுடன் கூட நட்பு ஏற்படுத்தலாம். சுருக்கமாக சொன்னால் உறவு என்பது பிறப்பால் கட்டாயமாக இணைக்கப்படும் பிணைப்பு. நட்பு என்பது விருப்பத்தால், மனசாட்சியால், நம்பிக்கையால் உருவாக்கும் பிணைப்பு. நட்பு காதல் போல் பார்த்தவுடன் ஏற்படுவதல்ல, நல்ல புரிதலுடன் எதையும் எதிர்பாராமல் இயற்கையாக ஏற்படும் மனிதனின் உணர்வுகள். நண்பர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதைக் காட்டிலும் நம்பிக்கையான நல்ல நண்பர்கள் சிலர் போதும். ஆண் பெண் நட்பு அமைவதும் சாத்தியம். காதலின்றி புரிதலுடன் இல்ல பிளாட்டோனிக் ஃப்ரெண்ட்ஷிப் என்பார்களே அது. நண்பரின் நலம் சார்ந்த சிந்தனைகள் நட்பில் ஏற்படும். எந்த நேரத்திலும் கை கொடுக்கும். சில நேரங்களில் நட்பு உறவாக மாறவும் வாய்ப்பு உள்ளது. நம்பி எதையும் பகிர்ந்து கொள்ள முடியும். தோள் கொடுக்க தோழனும் தோள் சாய தோழியும் கிடைத்தால் அவர்கள் கூட தாய் தந்தையே. நட்பு எப்போதுமே வித்தியாசமானது. சில பொழுதுகளில் அழுத நாட்களை எண்ணி சிரிக்க வைக்கும். சில நேரங்களில் சிரித்த நாட்களை எண்ணி அழ வைக்கும். உறவு இரத்த சம்பந்தமான பிணைப்பு. தான் ஆடாவிட்டாலும் தசையாடும். எதிர்பார்ப்புகளும் ஏமாற்றங்களும் இருக்கும். குறைகளை பெரிதுபடுத்தி கொண்டே போகும்போது இடைவெளி அதிகரித்து கொண்டே போகும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை தேவைப்படும். சொந்தங்கள் என்பது பனித்துளி போன்றது, சிறு பொழுதில் மறைந்துவிடும். நட்பு என்பது பரந்த வானம் போன்றது, நம்மை சுற்றி எப்போதும் நிலைத்து நிற்கும். உறவு பிறப்பால் வரும் பந்தம், பிணையால் நம்மை சுற்றி நிற்கும் சுவர். ரத்தம் சொல்கிறது நீ எனதென்று, விடா கயிறாய் கட்டி கொள்கிறது உறவு. நட்பு மனம் விரும்பி மலரும் மலர், நம்பிக்கை நெய்யும் நிலையான வலை. இனிய சொல், பாசமிகு செயல், இதயம் சேர்ந்து அமைக்கும் உலகம். ஒரு நல்ல நட்புக்கும் உறவுக்கும் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதன் மூலம் அது நீடிக்கும். உறவையும் நட்பையும் என்றென்றும் கைவிடாமல் இறுக பற்றி கொள்வதே நல்லது. அது நமக்கான வரம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது S Divya Bharathi, twelfth A T, Bharathi higher secondary school, Rettipatti. நன்றி, வணக்கம்.